Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலுமாய் கூட உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? இன்றைய நாளுமாய் கூட எனக்கு அன்பானவர்களே, உங்களை எல்லாரும் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களா? உங்களை எல்லாரும் தள்ளிட்டாங்களா? உங்களை சில வேளை விரட்டியே விட்டுட்டாங்களா? உங்களால எந்த யூஸுமே இல்லை, நீலாம் எதுக்குமே உதவ மாட்ட, எந்த பிரயோஜனமே உன்னை இட்டு இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாம் ஒதுக்குன நிலையில ரொம்ப காயப்பட்டு ரொம்ப நொறுக்கப்பட்டு இருதயத்துல கண்ணீரோட வேதனையோட இருக்கிறீங்களா? கவலைப்படாம இருக்குங்க. உங்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவரா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அப்ப நீங்க கண்ணீரோட அழுதுகிட்டே இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஏன்னு சொன்னா கர்த்தருடைய வசனம் சொல்லுது, உங்களுடைய கண்ணீர் எல்லாம் ஒரு துருத்தியிலே நான் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த துருத்தியிலே சேர்த்து வைக்கப்பட்ட அந்த கண்ணீருக்கு நிச்சயமாய் தேவன் பதில் கொடுக்க போறார். அந்த நேரம் ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுக்கிறப்ப உங்களை துன்பப்படுத்தினவங்க, உங்களை வெட்கப்படுத்தினவங்க, நீ எல்லாம் எந்த யூஸுமே இல்லைன்னு உங்களை ஒதுக்கி வச்சவங்க, உங்களை விரட்டி விட்டவங்க எல்லார் கண்களும் காணும்படியான அற்புதமான காரியத்தை இந்த உலகத்திலே கர்த்தர் உங்களை கொண்டுதாங்க செய்வார். ஹல்லேலூயா. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை குறித்து தான் இன்றைக்கு நாங்கள் வேதத்துல நாங்க பார்க்க போகிறோம். அப்ப இப்படியாக ஒதுக்கப்பட்ட நிலையில இப்படியாக தள்ளி விட்டு விரட்டி அடிக்கப்பட்ட ஒருத்தவங்களை கண்டு கர்த்தர் பேசுகிற ஒரு சந்தர்ப்பத்தை குறித்து இந்த நாளில் நான் உங்களோட பேச போகிறேன். நாங்கள் எடுத்துக்கொள்வோம் ஆதியாகமத்தின் புத்தகம் 21வது அதிகாரத்தை நாங்கள் வாசிக்கிற பொழுது இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் ஒரு குழந்தைகள் கூட இல்லாம இருந்துச்சுங்க. இப்படியாக குழந்தை இல்லாத சந்தர்ப்பத்துல தான் இந்த சாரா என்ன செய்றாங்க, அவருடைய அடிமை பெண்ணாகிய ஆகாரை ஆபிரகாமுக்கு மறுமண மாட்டியாக கொடுத்து அதன் மூலியமாக ஒரு குழந்தை பிறக்குதுங்க. அப்ப இந்த குழந்தையை வளர்த்துக்கிட்டு இவங்க வருகிற பொழுதுதான் சாராள் மறுபடியும் கர்ப்பவதி ஆகிறாங்க. ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தபடி அவங்க கர்ப்பம் தரித்து ஒரு குழந்தையை பிறக்கிறாங்க. ஈசாக்குன்னு சொல்லி ஒரு குழந்தை பிறக்கிறாருங்க. இப்படி உங்க குழந்தை அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வந்த பிற்பாடு இப்ப இந்த அடிமை பெண்ணை இவங்க அற்பமா எண்ணி இந்த சாரா என்ன செய்யறாங்க, அவங்க அந்த இடத்த விட்டு விரட்டி விட்டுறாங்க. பிள்ளையோட கூட நீ இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அப்ப ஆபிரகாமுக்கும் இது மனசுக்கு ரொம்ப வேதனையா இருந்தாலும் கர்த்தருடைய சத்தத்துக்கு அவர் செவி கொடுத்து இவரும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீர் சாப்பாடெல்லாம் கொடுத்து இப்படியாக உங்களை அனுப்பி விட்டுறாங்க. இப்படி அனுப்பி விடுற சந்தர்ப்பத்துல தாங்க இவங்களுக்கு கொண்டு போன தண்ணியெல்லாம் முடிஞ்சு பாலைவனத்துல கடந்து மிக தூரம் போயிட்டாங்க. தண்ணி முடிஞ்சு சாப்பாடெல்லாம் முடிஞ்சு இப்படி இருக்கிற நேரத்துல அவங்களுக்கு இனி தண்ணியும் இல்லை, குடிக்க தண்ணியும் இல்லை, சாப்பாடும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆகார் என்ன செய்யறாங்க, அவங்களோட பிள்ளைய ஒரு தூரத்துல கொண்டு போய் விட்டுட்டு என் புள்ள சாகுறதை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தூரத்துல விட்டுட்டு ஒரு இடத்துல வந்து சத்தமிட்டு அழுறாங்க. இப்படியாக சத்தமிட்டு அழுகிற சந்தர்ப்பத்துல தேவன் அவர்களோடு பேசினார். ஹல்லேலூயா. ஆகையினால எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த ஆகாரை தேவன் சந்திக்க முடியுமா இருந்தா, இந்த பிள்ளைன்ற சத்தத்துக்கு கர்த்தரால செவி கொடுக்க முடியுமா இருந்தா, இந்த நாளிலுமாய் கூட உங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கலாம், உங்களை எல்லாம் தள்ளி வச்சிருக்கலாம். இதை நினைச்சு ஒவ்வொரு நாள் நீங்க கண்ணீரோடையும் வேதனையோட இருக்கிறீங்களா? உங்களுடைய சத்தத்துக்கு கர்த்தர் செவி கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார், எப்ப நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவீங்கன்னு சொல்லி. இந்த உலகத்துல உள்ள வெறுத்து ஒதுக்கினா பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த உலகத்தை உருவாக்கின அந்த தேவன் உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார், உங்களை கொண்டு ஒரு பெரிதான அற்புதமான அதிசயமான காரியத்தை செய்வதற்காக. அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருக்கு இருக்கிற பிரச்சனை தாங்க, இவனுக்கு நேரம் சரியில்லைன்றுவாங்க, இவனுக்கு ராசி சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் உலகத்துல இல்லாத காரியங்கள்லாம் உங்க மேல சொல்லி உங்களை இந்த உலகத்தை விட்டே ஒதுக்கி வைக்கிற சூழ்நிலையில தள்ளப்பட்டு ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, உங்களை தாங்க ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை கொண்டு தாங்க இந்த உலகத்திலே அற்புதமான அதிசயமான காரியங்களை செய்ய கர்த்தர் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார். நாங்க வேதத்துல பார்ப்போம். ஆதியாகமத்தின் புத்தகம் 21வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்துல பாருங்க, இப்படியாய் சொல்லுகிறது. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்துக்கொண்டு அவனை உன் கையில் பிடித்து கொண்டு போ, அவளை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். ஹல்லேலூயா. பாருங்க, இங்க ஆகாரையும் பிள்ளையும் விரட்டியே விட்டுட்டாங்க. விரட்டி விட்ட நிலையில பிள்ளைய கொண்டு போய் எங்கேயோ போட்டுட்டு இவங்களும் புள்ள நான் சாகிறத பார்க்கவே இயலாது அப்படின்னு சொல்லி இவங்களும் ஒதுங்கி வந்துட்டாங்க. ஆனா பிள்ளை கண்ணீர் விட்டதை கர்த்தருடைய சத்தத்துல அவருடைய சந்நிதியிலே சத்தம் போய் எட்டியது. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஆம் பிரியமானவர்களே, இவர்களுடைய சத்தத்துக்கு தேவன் செவி கொடுத்து ஆண்டவர் ஆகார கூப்பிட்டு, உனக்கு என்ன நடந்துச்சு, நீ ஏன் கண்ணீரோட இருக்க, நீ ஏன் அழுகிற, நீ கவலைப்படாத, உன்னை உண்ட பிள்ளையை நான் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். அங்கே முன்னுக்கு நாங்க வேதத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது ஆபிரகாம் கிட்டே ஆண்டவர் சொல்றாரு, அவனும் உன் ரத்தமாய் இருக்கிறபடினாலே அவனையும் ஒரு ஜாதியாய் நான் உருவாக்குவேன்னு சொல்லி ஆண்டவருக்கு வாக்கு கொடுக்கிறாருங்க. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துல யாரு வேணாலும் உங்களை வெறுத்து ஒதுக்கட்டும், இந்த உலகத்துல யாரு வேணாலும் உங்களை தள்ளி வைக்கட்டும், அதை குறிச்சு கவலைப்படாதீங்க. ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், எல்லாம் என்னை தள்ளி வச்சுட்டாங்களே, நான் மரிச்சு போயிட்டேன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வந்துரும், நான் தற்கொலை பண்ணி கொண்டா இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வந்துரும், நான் என்னாவது இந்த வாழ்க்கையில எதையாவது தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லி அநேக தடவைகள் உங்களை தற்கொலையின் ஆவி உங்களை தூண்டிவிட்டு இருக்கலாம். அப்படியான சந்தர்ப்பங்களை நீங்கள் தற்கொலை செய்வதற்கு அநேக தடவைகள் நீங்கள் முயற்சி செஞ்சிருக்கலாம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இத்தனை தடவைகள் நீங்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்திருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் தேவன் உங்களை பாதுகாத்து இந்நாள் மட்டும் உங்களை நடத்தி வருகிறதற்கான காரணம் கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறபடினாலே. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்க இப்படியான சூழ்நிலையில தள்ளப்பட்டு அநேக வருத்தங்களோட, அநேக வேதனைகளோட, அநேக காயங்களோட நீங்க நின்று கொண்டிருக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். அநேக தடவை தற்கொலைக்காக உங்களை நீங்க கொண்டு போயிருக்கலாம். அப்படியான சந்தர்ப்பங்கள்ல இருந்து தேவன் உங்களை பாதுகாத்திருக்கிறார். நீங்க விசுவசிக்கிறீங்களா? அப்படியாய் நடத்தின இந்த தேவன் உங்களை கொண்டு இந்த உலகத்தில் அற்புதமான ஒரு அதிசயமான காரியத்தை செய்ய விரும்புறாருங்க. ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஆகாரையும் பிள்ளையும் விரட்டி விட்டுட்டாங்க. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, உன்னை விரட்டிட்டாங்கன்னு நீ கவலைப்படாத, நீ இப்ப பாலைவனத்துல தனியா இருக்கன்னு கவலைப்படாத, உன் கூட யாருமே இல்லைன்னு கவலைப்படாத, உன்னை உன் மகனை நான் பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை விரட்டிட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க, உங்களை காயப்படுத்திட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க, உங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு கவலைப்படாதீங்க. இந்த உலகத்தில் உள்ளவங்க வேணா உங்களை ஒதுக்கி வச்சிருக்கலாங்க, ஆனா இந்த உலகத்தை உருவாக்கின அந்த தேவன் ஒரு காலமும் உங்களை விட்டு விலகல.
ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறது. இந்த உலக மனுஷங்க இந்த பூமியிலிருந்து உங்களை ஒதுக்கி வைக்கலாம், ஆனால் இந்த உலகத்தை உருவாக்கின அந்த தேவன் உங்களை கொண்டு அற்புதமான காரியம் ஒன்றை செய்ய விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஆகையினால எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நீங்க உங்களுக்கு கண்ணீர் தான், உங்களுக்கு வேதனை தான், உங்களுக்கு துக்கத்தோட தான் இருக்கிறீங்க. நான் என்ன செஞ்சாலும் இந்த வேதனை எனக்கிட்ட இருந்து எடுத்து போட இயலான்னு சொல்றீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்துல நீங்க அமர்வீங்களா இருந்தா உங்களை கொண்டு ஒரு அற்புதமான அதிசயமான காரியத்தை கர்த்தர் இந்த நாளிலே செய்ய விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆகாரை தள்ளி ஒதுக்கின நிலையிலும் கர்த்தர் அவர்களோடு பேசினார். அவர்களை பலப்படுத்தின அந்த தேவன் இந்த நாளிலே உங்களை பலப்படுத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆகையினாலே இந்த காயங்களோடும் வேதனைகளோடும் நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுவீங்களா இருந்தா கர்த்தர் உங்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அன்று பிள்ளையின் சத்தத்துக்கு செவி கொடுத்த அந்த தேவன் இந்த காலை வேளையில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து இந்த நாளை பதில் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினாலே விசுவசிங்க, கர்த்தரை பிடிச்சு கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை இந்த நாளிலுமாய் கூட வல்லமையுமாய் எடுத்து இந்த உலகத்திலே மிகவும் அற்புதமான அதிசயமான காரியங்களுக்குள்ளாய் உங்களை பயன்படுத்த போகுது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. விசுவாசிச்சா ஆமென் சொல்லுங்க. ஆமென். God bless you.